இன்றைய Panjangam April 16 2024, 16/4/2024 Tamil குரோதி வருடம் சித்திரை மாதம் 3ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, பூசம் நட்சத்திரம், வளர்பிறை அஷ்டமி திதி மதியம் 1:25 வரை, அதன் பிறகு நவமி திதி, சித்த யோகம், தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் புதன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு வேலை நிமித்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிடிச்ச வேலையில சேருவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கடின முயற்சிக்கு உண்டான பலன்கள் ஏற்படும். கடின முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்துல சற்று சங்கடம் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. குறிப்பாக வயிற்று பகுதியில் எதுவும் டிஸ்டர்பன்ஸ் வராமல் பார்த்துக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி உணவு வகைகளை சாப்பிடுவது அவசியம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் லாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக வியாபாரத்திற்காக வாங்கியிருந்த கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு வியாபாரத்தில் செலவுகள் ஏற்படும். உங்க ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லாட்டினாலும் சற்று அசௌகரியம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். குடும்பத்திற்கு உண்டான செலவுகள், வியாபாரத்திற்கு உண்டான செலவுகள், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையிருப்புகள் கரையும். உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய தன்னம்பிக்கையின் காரணமாக புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். புதுசாக வேலை கிடைச்சதுன்னா அந்த வேலையில அடுத்தவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீங்களா செயல்படுறதுக்கு உண்டான துவக்கத்தை ஏற்படுத்துவீர்கள். இதனால உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
ரிஷப ராசி. மனசுல தைரியத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கும். வேலை நிமித்தமான விஷயங்கள்ல புதிய அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம். நீங்க சொந்தமா தொழில் பண்றீங்க, சொந்தமா வியாபாரம் பண்றீங்கன்னா உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய நற்செய்திகள் பெருமையை ஏற்படுத்தும். மன நிம்மதி ஏற்படுகின்ற, குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல இருக்கிற சிக்கல்கள் தீரும். சற்று முன்கோபம் அதிகரித்தாலும் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இன்று தந்தையுடன் மனஸ்தாபத்தை விட்டு பேச்சுவார்த்தையின் மூலமாக உங்களுக்கு அறிவுரையை பெற்றுக்கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சிலருக்கு தந்தையின் ஆரோக்கியத்தினால் செலவுகள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி, குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுதல், குழந்தைகளால் உங்களுக்கு தனலாபம், திரவிய லாபம், அறிவு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் ஏற்றம் தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியான முதலீடுகள் செய்வதன் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதுக்கு உண்டான பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம். குடும்ப உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தந்தை வழியில இருந்து வந்த செலவுகள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதவனும் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மிதுன ராசி. குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால குடும்பத்துல வாக்கு வன்மை அதிகரிக்கும். குடும்பத்துல முக்கிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு பணபலம் அதிகரிக்கும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய விரையாதிபதி உச்சம் பெற்று இருப்பதன் மூலமாக குடும்பத்துல சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், திருமணம், குழந்தை பாக்கியம், வளைகாப்பு போன்ற சீமந்தம் போன்ற நல்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகமும் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மூத்த சகோதரர்களின் வளர்ச்சியை கொண்டு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அவருடைய வெளிநாட்டு பயணம் அல்லது வெளியூர் பிரயாணத்திற்காக நீங்க செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பம் சார்ந்த கவலைகள் விலகும். உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி தந்தை வழியில உதவிகளை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா தந்தை மகன் உறவுல சிறு மனஸ்தாபம் ஏற்படும். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. இன்னைக்கு வாக்குவாதங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். தந்தையுடன் வாக்குவாதத்தை தவிருங்கள். கடக ராசி. ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு, உங்க ராசியிலேயே இருக்காரு. அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இரண்டாம் வீட்டு அதிபதி தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக வார்த்தைகள் சுடு சொற்களாக இருக்கும். அதே சமயம் பண வருமானம் அபரிமிதமான வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு தன லாபம், வியாபாரிகள் மட்டுமல்லாமல் உத்தியோகஸ்தர்களுக்கும் வருமானம் அதிகரித்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகளில் மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய செயல்பாடுகளில் நேர்த்தி இருக்கு. அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எதிரிகள் கூட உங்களை மதித்து பேசக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு சின்ன சூக்ஷ்மத்தை சொல்றேன். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் ஸ்திரமா இருக்கும். அதனால இன்னைக்கு திருமண விஷயமோ இல்லை நகை வாங்கக்கூடிய விஷயமோ இல்லை பண முதலீடு செய்யக்கூடிய விஷயத்தையோ எல்லா ராசிக்காரங்களும் எல்லா நட்சத்திரக்காரங்களும் இன்னைக்கு செய்யறதுக்கு முயற்சி பண்ணால் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படும். இன்னைக்கு ஏதாவது குந்துமணி தங்கம் வாங்கினா கூட சீக்கிரம் சீக்கிரமாக தங்கம் வாங்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு பண முதலீடு செஞ்சால் பண முதலீடு செஞ்சுட்டே இருப்பீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனசுல இருக்கிற பாரத்தை போக்கக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வரும். குறிப்பாக குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தைகளுடன் மனஸ்தாபம் விலகி அவர்களின் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படுறதுனால அவர்களை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று வாழ்க்கை துணை பற்றிய ஆரோக்கிய கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணை பற்றிய ஆரோக்கிய கவலைகள் அதிகரிக்கும். குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணையின் மருத்துவ ரீதியான முயற்சிகள்ல சில திடீர் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பயப்பட தேவையில்லை. எல்லாமே கவலை தான். இன்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். எல்லாமே கவலையா இருக்கிறதுனால வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவறான முயற்சிகளின் காரணமாக உங்களுக்கு நேர விரயம் அல்லது பொருள் விரயம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பண விஷயத்தின் காரணமாகவும் ஆரோக்கிய விஷயத்தின் காரணமாகவும் கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கலாய்ப்புகள் அதிகரிக்கும். வீண் அங்கலாய்ப்பு வார்த்தைகள் பேசுவதன் மூலமாக உங்களுடைய கவலைகள் இரட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர எந்த விதமான உதவியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்று எண்ண விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் செலவுகள் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுனால கையிருப்புகள் கரையும். குறிப்பாக அலுவலக ரீதியான எதிரிகள் அல்லது அலுவலக ரீதியான எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். வீண் செலவுகள் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய கையிருப்பு கரையிறது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கியும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கு. குறிப்பாக கேம்பிளிங் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது முயற்சி பண்ணுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு அதிகாரிகள் அல்லது தந்தையின் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசு அதிகாரிகளின் நேர்மையற்ற செயல்பாடுகள் அல்லது அரசு அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதன் மூலமாக வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை எண்ணம் கொண்ட எதிர்பாலின நண்பர்களை சற்று விலக்கி வைக்க முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படும். கன்னி ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் மூத்த சகோதரர்களின் வழியில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுக்கு உங்க அண்ணா அக்கா அவங்க கிட்ட ஏதாவது மன வருத்தம் இருந்ததுன்னா அவர்களுடன் பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த வியாபாரிகளுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரையாதிபதி உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுடைய கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவாகிறதுன்னு கவலைப்படாதீங்க. செலவு பண்றதுனால உங்களுக்கு வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படும். பாக்கியஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. இதனால உங்களுக்கு தந்தை வழியில அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் வரும். குடும்பத்துல குரு சூரியனின் பார்வை குடும்பஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால குடும்பத்துல புதிய உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த வெளிநாட்டு நபர்களை சந்திப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து வருபவர்களின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அதே சமயம் கடன் பிரச்சனைகள் அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் தைரியமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால உங்களுக்கு குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள்.
துலாம் ராசி. தசமஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. அதனால அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை மாற்றம், குடும்பத்தாரின் வருகை காரணமாக குடும்பத்தில் புதிய செயல்பாடுகளை செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். ஆனால் தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் உங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியான சனி செவ்வாய் சனியோடு சேர்ந்திருக்காரு. அதனால தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. தாயாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதியை தரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக மேலதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகள், உடன் பணியாற்றுபவர்கள் இப்படி யார் கூடயாவது வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் அந்த கடின உழைப்புக்குண்டான ஊதியத்தை சிலர் விமர்சனம் பண்ணும்போது ஆர்குமெண்ட் ஜாஸ்தியாகும். நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆர்குமெண்ட்டுக்காக நீங்கள் இல்லை, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் இது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் பங்களிப்பின் மூலமாக உங்களுடைய வளர்ச்சிக்குண்டான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகமான நாள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அல்லது உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பது உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அது மட்டுமல்லாமல் பெரிய மனிதர்களின் நட்பை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் நண்பர்களின், அதுவும் குறிப்பாக பெரிய மனிதர்களை நண்பர்களாக கொண்டவர்கள், செல்வாக்கு மிக்க நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தால் அவர்கள் விஷயத்தில் சற்று நீங்கள் நிதானமாக இருந்தால்தான் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படாமல் பாதுகாத்து கொள்ள முடியும். இன்று நிதானத்துடன் இருக்க வேண்டிய சந்தோஷகரமான நாள். விருச்சிக ராசி. பாக்கியஸ்தானத்தில் வளர்பிறை சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில் அனுகூல செய்திகள் வரும். உங்களுக்கு கிடைக்காமல் இருந்த வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்பட்டு வேலை கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில் இருந்த திருமண விஷயத்தில் இன்று நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் எல்லாருமே இந்த ராசியில பிறந்த அனைவருமே சற்று எச்சரிக்கையுடன் இருக்கணும். அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட அல்லது வண்டி வாகன வகையில் ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நிதானத்துடன் இருந்தால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படாது.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கான செலவுகள், குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான செலவுகள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த ஊதியம் மட்டும் இல்லாமல் மதிப்பு, மரியாதை, பதவி போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுனால உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீங்கள் செல்வாக்குடன் வலம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படாது, ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, சலிப்புத்தன்மை குறைந்து நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து அசை போட்டு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில், அதுவும் சப்தமஸ்தானாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளில் நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரிடம் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுனால அவருடைய வளர்ச்சி சாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். படிக்கின்ற குழந்தைகள் அல்லது உங்களுடைய குழந்தைகள் காரணமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருதலை கொள்ளி எறும்பாக துடிக்கக்கூடிய, சங்கடப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் டெசிஷன் எடுக்க முடியாது. காரிய வெற்றி ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மனக்குழப்பம், வார்த்தை குழப்பம் ஏற்பட்டு குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். இது எதுக்கும் நீங்க காரணம் கிடையாது, ஆனால் தவறான புரிதல் தான் காரணங்கிறத இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே தெரிய வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் இருப்பது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். எதிரிகள் உங்ககிட்ட பெருசாக பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாங்க, ஆனால் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பண விரயமும் நேர விரயமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வீடு மனை சார்ந்த அல்லது குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் எங்கேயாவது லேண்ட் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினச்சி ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா அது சம்பந்தமாக சில குழப்பங்கள் ஏற்படும். குறிப்பாக எதிரிகளின் தொல்லை, காம்படிஷன் ஜாஸ்தி இருக்குது அந்த இடத்துக்கு. அதனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்கள். பண விவகாரங்களில், கடன் விவகாரங்களில் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில தந்தையுடைய செயல்பாடுகளில் எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் தந்தை வழியில உங்களுக்கு அவருடைய சொல்லாடல்கள் கௌரவ குறைவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை கிண்டல் பேசுவார், கேலி பேசுவார். அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகள் வகையில உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க.
மகர ராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது, ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக சில ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 4ஆம் இடத்துல சூரியன் குரு சேர்க்கை உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கினாலும் எதிரிகளின் பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் குரு பார்வை 8ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால எதிரிகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாங்க. மே மாசத்துக்கு மேலே தான் உங்களுக்கு சிக்கலே ஆரம்பிக்கும். அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லது. முடிந்தவரை பேச்சுவார்த்தையின் மூலமாக இனிமையான நண்பர்களை பயன்படுத்தி கொண்டு உங்கள் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை வளர்த்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது அவுட்டிங் போவீங்க, ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது ஷாப்பிங் போகிறீங்க அப்படின்னா உணவு வகையில் உங்களுக்கு ஒவ்வாத உணவு வகைகளை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தில் சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஜீரண கோளாறு காரணமாக சங்கடம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களால் சந்தோஷம் ஏற்படும். இருப்பினும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவிலும் சரி, நண்பர்கள் விஷயத்திலும் சரி இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாளைக்கு பிறகு கணவன் மனைவி உறவுல மனசு விட்டு பேசுறதுக்கு, ஏன்னா இரண்டாம் இடத்து சனி செவ்வாய் சேர்க்கை, குடும்பத்தில் வாக்குவாதம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு மனசு விட்டு பேசினீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில் பேசக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றிகள் ஏற்பட்டு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தாயாருடனான ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். தாயார் ஸ்தானத்தில் யாராவது இருக்காங்க, இல்லை உங்களுக்கு அலுவலக ரீதியாக உங்கள் பார்ட்னர்ஸ் கிட்ட நல்ல பேச்சுவார்த்தை இருந்ததுன்னா அவங்க கூட உங்களுக்கு லாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேங்க் லோன் ஏதாவது ப்ராசஸ் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி முயற்சி எடுத்தால் வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். ஆனால் அவசரப்பட்டு தவறான வார்த்தைகளை பேசி விடாதீர்கள். சந்தோஷத்தில் வார்த்தைகள் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கும்பராசி. முன்கோபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்கள் பேரில் தவறான குற்றச்சாட்டுகளை பேசுவதன் மூலமாக உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை தேவையற்ற பேச்சுக்களை பேசுவாங்க. உங்கள் கூட ஒர்க் பண்ணக்கூடிய எதிர்பாலின நண்பர்களின் செயல்பாடுகள் உங்களை எரிச்சல் படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் அவங்க கிட்ட கோபப்பட்டு பிரயோஜனம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் தள்ளி விலகி இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. அனாவசியமான அபவாத சொற்களை சந்திக்கக்கூடிய சங்கடம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். இருப்பினும் குழந்தைகளால் உங்களுக்கு தனலாபமும் திரவிய லாபமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் பூமி தொடர்பான விஷயத்துல அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் நல்ல மாற்றம் இருந்தாலும் ஜென்ம சனி முன்கோபத்தையும் பிடிவாத குணத்தையும் அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால பிடிவாத குணத்தினால் உங்களுக்கு அபவாத பெயர் ஏற்படும் சூழ்நிலை அமைகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருக்காது. உங்கள் ஆரோக்கியத்திலும் சரி, தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் சரி நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நீங்கள் விவசாயம் சார்ந்த தொழில் அல்லது பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்குண்டான உபாயமாக சில விஷயங்களை செய்வீர்கள். அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வருமானத்திற்கு உண்டான தடைகளை விலக்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மீன ராசி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இன்று வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபார வளர்ச்சி மட்டுமல்லாமல் வியாபாரத்தில் லாபம், குழந்தைகளால் லாபம், உடன்பிறப்புகளால் ஆதாயம், கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களின் சந்திப்பு நிகழ்தல், அதிகார வார்த்தைகளை பேசி அச்சாரமான வார்த்தைகளை பேசி உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதையை ஈட்டிக் கொள்வதற்குண்டான யோகமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பணபலம் அதிகரிக்கும். அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்தில் பிரச்சனை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான பார்வை, தெளிவான சிந்தனை ஏற்படுறதுனால குடும்பத்தில் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் வந்தாலும் அறிவார்த்தமான பேச்சுக்களின் மூலமாக உங்களுடைய கடன் மற்றும் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பண உதவிகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் வருமானம் அதிகரித்து குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். தந்தையின் சொல் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய வியாபார விஷயத்தில் முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். அதற்குண்டான கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருந்ததெல்லாம் குறையக்கூடிய நேரம் வந்துவிட்டது. வீண் செலவுகள் இருக்கு, இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். செலவுக்கேற்ற வருமானம் இருக்கு. கடன் பிரச்சனைகள் சற்று கவலையை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களிடம் வாங்கிய கடனையோ அல்ல அவர்களுக்கு கொடுத்த கடனையோ பைசல் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மற்றும் உடன்பிறப்புகளின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அலைச்சல் ஜாஸ்தி இருக்கு. அலைச்சல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்காது. ஆனால் உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3, 8 கூடிய அதிபதியான சுக்கிரன் ராசியில உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். ஆனால் வழக்குகளில் வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.